ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கமெண்ட்ஸில் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டது பழைய சுடிதாரோட ஷால் நிறையா இருக்குது, அதை வச்சு ரியூஸ் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ சூப்பரான Reuse ideas தான் பார்க்க போகிறோம். Welcome to 3 days 3 topics. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படி தான் பார்க்கலாம். இது எல்லார் வீட்லேயுமே நடக்கிறதா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மளிகை ஜாமான் வாங்குவோம், அதில் கொஞ்சம் சொச்சம் மிச்சம் மீதி இருக்க தான் செய்யும். அதை அப்படியே வந்து நம்ம வச்சிருப்போம், அதில் புழு பூச்சிகள் வரதான் செய்யும். இனிமேல் அந்த கவலை நமக்கு தேவையில்ல. வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க, அதோட மேல் போர்ஷனை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் 2 ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. அப்படியே நல்லா இந்த மாதிரி கழுத்தை இறுக்கி பிடிச்சி 2 ரப்பர் பேண்டை வந்து நல்லா டைட்டாக வந்து போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா நமக்கு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி ஆகிடும். இதை நீங்கள் அப்படியே வந்துட்டு நீங்கள் வேணுங்கிறப்ப எடுத்து அப்படியே ஓப்பன் பண்ணி கொட்டிக்கலாம், வேணாம் அப்படின்னா நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ வண்டு பூச்சி புழுக்கள் வந்துட்டு உள்ளே போகவே போகாது. ரொம்ப காம்பேக்டாக சேஃபாக இருக்கும் உங்களோட பொருள். அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு கொட்டுறதுக்கும் ரொம்பவே வசதியாகவும் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், ஏர் டைட்டாகவும் இருக்கும். இந்த டிப்பை இதுக்கு மட்டும் தான் ஃபாலோ பண்ணணும்னு கிடையாது. இப்போ ரின்லாம் வந்துட்டு ரின் பவுடர், சர்ஃப் எக்ஸல் பவுடர்லாம் வந்துட்டு துணி பவுடர் வாங்குறோம் அப்படின்னா பேக்கெட்டில் வாங்குறப்ப அது வந்து கொட்டிட்டு வைக்கிறதுக்கு டப்பாலாம் தேடிட்டு இருப்போம். இனிமேல் அது மாதிரி தேவையில்ல. இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் அழகாக போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாய் ரொம்ப குளருது. டிப் நம்பர் 2, இருக்கிற டென்ஷனில் இது ஒரு பெரிய டென்ஷனாக இருக்கும். இந்த செல்லோ டேப்பை விட்டுட்டோம் அப்படின்னா அந்த செல்லோ டேப் எங்கே தான் போகும் அப்படின்னு தெரியவே தெரியாது. அதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜஸ்ட் உங்கள் வீட்டில் இருக்க சேஃப்டி பின் எடுத்துக்கோங்க. அந்த சேஃப்டி பின் எடுத்து டயர் ரோட்டில் டயர் ஓட்டுற மாதிரி ஜஸ்ட் அந்த ஊக்கை வந்து அப்படியே டயர் மாதிரி ஓட்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து அது எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வந்துட்டு சிக்கிடும். அப்படியே நம்ம எடுத்து கட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இனிமேல் இந்த செல்லோ டேப் எடுக்கிற டென்ஷன் நமக்கு தேவையே கிடையாது. செல்லோ டேப்பில் நல்லா தான் யூஸ் ஆகுது. எங்கள் வீட்டில் இருக்க சிசர் தான் கொஞ்சம் மக்கார் பண்ணுது. இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு வேணுங்கிறப்ப நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 3, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நிறைய பேர் வந்து வீடியோஸில் இன்ஸ்டாகிராம்லேயே ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க, கார்டன் அப்டேட் கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கார்டன் அப்டேட் கூடிய சீக்கிரத்தில் கொடுக்குறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கார்டனில் வந்து அழகாக சூப்பராக வந்துட்டு ஒரு செம்பருத்தி வந்து பூத்திருந்தது. அதை அப்படியே அழகாக பறித்து நம்மளோட டிப்புக்காக யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் நம்மளோட கார்டன் அப்டேட்டு. இந்த வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ரைனி சீசன்றதுனால நிறைய பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜை வச்சு ஏதாவது ரீயூஸ் பண்ண முடியுமான்னு இன்னொரு சிஸ்டர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. இந்த ஃப்ரிட்ஜை வச்சு தான் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து லில்லி பாண்ட் வந்து செட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எப்படி செட் பண்ணுறது அப்படின்ற வீடியோ வேணும்னாலும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்மளோட குட்டி அல்லி பாட்டு. இதுலேயும் நிறைய மீன்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த காற்றுல இந்த அல்லி ஆடுறப்ப இதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் சாங் போட்டால் சூப்பராக இருக்கும் அப்படின்னா எந்த பேக்ரவுண்ட் சாங் போடலாம் அப்படின்னு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். யாரோடது சூப்பராக இருக்குது, நல்லா மேட்ச் ஆகுதுன்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ அப்படியே வீடியோவை கண்டினியூ பண்ணிடலாம். ஒரு பூ பறிச்சோம் பார்த்தீங்களா, அந்த பூ வந்துட்டு நம்ம இன்னைக்கு வந்துட்டு இந்த குத்து விளக்குக்கு தான் வச்சு அலங்காரப்படுத்த போகிறோம். ஸோ அந்த குத்து விளக்குக்கு பூ வைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் அந்த குத்து விளக்கோட தண்டில் இந்த மாதிரி ரப்பர் பேண்டை போட்டுட்டு இந்த மாதிரி பூ வந்து நீங்கள் அதில் இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படியே தண்டு முழுக்க பூவால் நிறைஞ்ச மாதிரி இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது பெரிய சைஸ் குத்து விளக்குக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக சுற்றி வச்சிங்க அப்படின்னா இன்னுமே பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். டிப் நம்பர் 4, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்ட்டாக தூக்கி போட்டு நம்ம தீனிலாம் வாங்கினதுக்கப்புறம் ஒரு கேரி பேக் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கேரி பேக் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். கைப்பிடி போர்ஷன் இப்போதைக்கு நமக்கு தேவையில்ல. அதனால உங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு மீதி இருக்கிறது எல்லாத்தையும் அப்படியே அலேக்கா கட் பண்ணி தூக்கி போட்டுருங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் எந்தெந்த துணி மூட்டை கட்டியில் எங்கெங்கெல்லாம் சாக்கில் கட்டி வச்சிருக்கீங்களோ அந்த ஷால் எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற ஷாலாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ ஷால் எல்லாத்தையும் எடுத்துட்டிங்களா? எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அப்படியே அழகாக ஒரு ஒரு ஷாலாக சுருட்டி சுருட்டி நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா பையை, அந்த பைக்குள்ளே போட்டுருங்க.
இந்த மாதிரி பையில தான் போடணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி பையில போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து அந்த தாம்பூல பையெல்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த பேக்கில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக ஸ்கொயர் ஷேப்பில் ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து கிடச்சிரும். இப்போ எல்லாத்தையும் உள்ளே போட்டு ஃபில் பண்ணிட்டீங்களா? ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம அதை ஜஸ்ட்டு அப்படியே லைட்டாக வந்து தைக்க போகிறோம், அவ்வளோதான். இந்த ஓரத்தை வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா உள்ளே எவ்வளோ அளவுக்கு திணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு திணிச்சிட்டு ஓரத்தை இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடித்து முடிச்சுட்டு ஊசி நூல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ரொம்ப பக்கம் பக்கம்லாம் தைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. நல்லா தூரம் தூரமாக அந்த மாதிரி விட்டு இழுத்தீங்க அப்படின்னாவே போதும். சூப்பரான ஹோம் மேடு குஷன் வந்து ரெடி ஆகிடும். இதை நீங்கள் கடையில் போய் வாங்கினீங்க அப்படின்னா 100 ருபீஸ் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100 ருபீஸ். ஆனால் அதுக்குள்ளே என்னைக்காவது யாராவது பிரித்து பார்த்துருக்கீங்களா? உள்ளே கண்டது கிடக்கும், பஞ்சு கொஞ்சமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நார் அது இது நிறையவே வந்துட்டு அவைலபிளாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம வீட்லேயே அழகாக தூக்கி போடுற பொருளை வச்சு சூப்பரான குஷன் வந்து ரெடி பண்ணி முடிச்சிடலாம். இப்போ ஃபுல்லாக எண்டு வரைக்கும் தைச்சிட்டு எண்டுலேயும் அதே மாதிரி கொஞ்சமாக வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு லாஸ்ட்டாக எப்போதும் போல் எப்படி முடிச்சு போடுவீங்களோ அதே மாதிரி முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை எல்லாத்தையும் தட்டி தட்டி சமாதானப்படுத்தி இந்த அளவுக்கு நம்ம கொண்டு வந்துடலாம். அப்புறம் உங்கள் குழந்தைங்க கிட்ட இருக்க வேஸ்ட் டிஷர்ட் எடுத்துக்கோங்க. இப்போ என் பொண்ணுகிட்ட பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஃபர் வச்ச டிஷர்ட் ஒன்று இருந்துச்சு. அதுக்குள்ளே நம்ம தச்சு வச்ச அந்த குஷனை வந்து உள்ளே போட்டுடலாம். உள்ளே போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த ரெண்டு எண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு எண்டையும் நான் வந்து தைக்க போகிறது கிடையாது. இப்படி ஜஸ்ட்டு உள் பக்கமாக நான் வந்து மடிச்சு விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கை இருக்கிற பக்கமும் இதே மாதிரி நீங்கள் வந்து மடிச்சு விட்டுக்கோங்க. ஃபர் கிளாத்லாம் இல்லை, சாதா டிஷர்ட் தான் இருக்குன்னா அதையும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா அழகாக இருக்கும். குழந்தைங்களோட டிஷர்ட்டில் அந்த முன்னாடிலாம் பொம்மைலாம் வச்சுருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி ஃப்ரண்ட்டில் வச்சு போட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா இறுக்கி ரெண்டு பக்கமும் பிடிச்சிட்டு ஜஸ்ட் ஒரு ஊக்கு மட்டும் இந்த இடத்துல நான் வந்துட்டு போட்டுக்கிறேன். இப்போ ஒரு சைடு எப்படி ஊக்கு போட்டிங்களோ அதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து ஊக்கு போட்டுட்டீங்க அப்படின்னா இதை நீங்கள் வீட்டில் தான் செஞ்சீங்க அப்படின்னு எங்கே போய் நீங்கள் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. சூடத்தடிச்சு சத்தியம் பண்ணால் கூட நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு கடையில் வாங்கின மாதிரியான ஒரு குஷன் இருக்கும். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஹேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். யாராவது ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமுக்கு சென்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடி அபவுட் செக்ஷனில் இருக்குது. டிப் நம்பர் 5. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு. பெண் குழந்தைங்க வச்சுருக்கவங்க, ஆண் குழந்தைங்க வச்சுருக்கவங்க, பசங்க, பொண்ணுங்க எல்லாருக்குமே யூஸ் ஆகும். உங்களோட பேண்ட் அளவை எப்படி கரெக்டாக தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா ஜஸ்ட் அந்த முட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த முட்டிக்கிட்ட அந்த எலாஸ்டிக்கை வச்சுட்டு இப்படி வச்சிங்க அப்படின்னா நம்ம கையை மூடணும் அப்படின்னா கரெக்டாக அது வந்து உள்ளே போகணும். உள்ளே போச்சு அப்படின்னா அது உங்களுக்கு பர்ஃபெக்டான பேண்ட் சைஸ் அப்படின்னு அர்த்தம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோட பொண்ணோட பேண்ட்டு சைஸ். அதனால் இது எனக்கு வந்து கரெக்டாக இல்லை, அதனால் உங்களுக்கு அளவு காமிச்சிருக்கேன். இப்போ இது வந்து எப்படி கரெக்டான அளவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த முட்டையும் அந்த கையோட லாஸ்ட் எண்டும் இந்த மாதிரி கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா இதுதான் உங்களோட பேண்ட்டு சைஸு. யாரெல்லாம் வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு உடனே போய் உங்களோட பேண்ட்டு சைஸ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். டிப் நம்பர் 6. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராஃப்ட் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் இன்றைக்கி ஒரு கிராஃப்ட் வீடியோ வந்து பார்த்துடலாம். நவராத்திரிலாம் வரப்போது, அதனால சூப்பரான ஒரு பூஜா ரூம் கிராஃப்ட் ஐட்டமாகவே பார்த்துடலாம். இந்த கோல்டன் பீட்ஸ் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். எடுத்து வச்சுட்டு அதை வந்து ஒரு நூல்லையோ த்ரெட்லையோ உள்ளன் நூலையோ எதுலையோ வேணாலும் நீங்கள் வந்துட்டு கோத்துக்கலாம். ஒரு 50 பீசஸ் வந்து நீங்கள் வந்து கோத்து வச்சுக்கோங்க. இது கோல்டன் பாலாக இருந்தாலும் ஓகே, இல்லை வந்து பேர்ல் அந்த வெள்ளை கலர் முத்து இருக்குல்ல அது இருந்துச்சுனாலும் ஓகே தான். அதுக்கப்புறம் லாஸ்ட் எண்டில் உங்ககிட்ட வேறு ஏதாவது திங்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை போட்டுக்கலாம். ஏதாவது மணி பெல்லு, அப்புறம் வந்து மணி பெல்லு ரெண்டுமே ஒன்று தான். வேறு ஏதாவது பீட்ஸு அது மாதிரி இருந்துச்சுன்னா போட்டுட்டு லாஸ்ட்டாக எப்போதும் போல் கீழே வந்து கலண்டு விழுவாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டு முடிச்சதுக்கப்புறம் எக்ஸஸ் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க.
இப்போ பார்க்குறதுக்கு நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இந்த குட்டி குட்டி கண்ணாடி நான் வந்து எடுத்திருக்கேன். இது ஒரு பேக்கெட்டே பார்த்திங்க அப்படின்னா 15 ரூபாய் தான். இதில் வந்து 100 பீஸ் பக்கம் இருக்கும். எங்கேயாவது பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ 5 5 பீடாக தள்ளி விட்டுக்கோங்க. தள்ளி விட்டு முடிச்சதுக்கப்புறம் அதில் ஃபெவிகால் இல்லைனா க்ளூகன் அப்ளை பண்ணிக்கோங்க. க்ளூகன் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி இந்த பக்கம் ஒட்டிட்டு அதே மாதிரி நல்லா காஞ்சதுக்கப்புறம் இன்னொரு சைடு வந்து ஒட்டிடுங்க. ஃபெவிகால் காஞ்சு ஒட்டுற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லை, அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளூகனில் ஒட்டிட்டேன். அது கொஞ்சம் பிசுறு பிசுறாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் கட் பண்ணால் சரியாக போயிடும். இப்போ இது மாதிரி ஃபுல்லாக ஒட்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பழங்காலத்து மணி மாதிரி ஒன்று இருந்தது, அதனால் அதை வந்து தொங்க விட்டுட்டேன். ஸோ காற்றுல ஆடினா சத்தம் வரும் அப்படின்றதுக்காக இது மாதிரி 2 பீஸ் வந்து செஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து நவராத்திரிக்கு பூஜை பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த மணலாம் வைக்கிறப்ப இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று தொங்க விட்டுட்டிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்ட்ரன்ஸில் வந்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் தொங்க விட்டுட்டிங்க அப்படின்னாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஸோ இந்த கிராஃப்ட் வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த சைடும் இந்த சைடும் வந்துட்டு ஹேங் பண்ணி விட்டுருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த நவராத்திரிக்கு இவ்வளோ Return gift ஆர்டர்ஸ் கொடுப்பீங்க அப்படின்னு நான் நினச்சே பார்க்கல. அந்த அளவுக்கு ஆர்டர்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க. Thank you so much for your love and support. இவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக நவராத்திரிக்கு சூப்பரான ஒரு ரிட்டன் கிஃப்ட் காம்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கோல்டு பிளேட் 8 இன்ச்சில் வந்துடும், ஓவல் ஷேப்பில் இருக்குது. இதே மாதிரி நம்மக்கிட்ட ரவுண்ட் ஷேப்லேயும் இருக்குது. இதில் ஒரு ஒரு பொருளுக்கும் கடை கடையாக ஏறி இறங்கணும்னு எந்த அவசியமே கிடையாது. எல்லாமே காம்போ பேக்கில் போட்டு அழகாக கிளிங் ரேப் பண்ணிட்டு ஒரு நான் ஓவன் thank you பேக்கில் வந்து போட்டு கொடுத்துருவோம். ஸோ ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட காம்போ ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 15 15 ருபீஸ்லேருந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி க்யூட்டாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மினி கோல்டன் பிளேட்டில் குங்குமச்சமில் வச்சு போட்லி பேக்கில் போட்டு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் வந்து ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. Thank you so much for love and support. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் கலெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எல்லாத்துக்கும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.